Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாற்பது வயதுக்கு மேலே டெய்லி இந்த காயை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயத்தை தாளிப்புக்கு கட் பண்ணி விட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாவை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பச்சை மிளகாவையும் இதோடு ஆட் பண்ணி பச்சை மிளகாவோட காட்டம் நல்லா இறங்குற மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூசணிக்காயில் பச்சை மிளகா காட்டம் இறங்குறது தான் செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயமும் நல்லா கோல்டன் கலரில் மாறிடுச்சு. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி தக்காளியும் கொஞ்சம் எண்ணெயிலேயே சுருளை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பூசணிக்காயில் அந்த ஸ்பாஞ்சு பகுதி, விதை, தோல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா குண்டு குண்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூசணிக்காவை ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். பூசணிக்காய் நல்லா வெந்து வந்துடும். ரொம்பவும் குழைய விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பீஸ் பீஸாக இருக்கும் போது தான் எடுத்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் கொஞ்சம் உரப்பு தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணி விட்டு அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். பூசணிக்காய் சீக்கிரத்திலே வெந்துடும். டெய்லி நம்ம உணவில் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம கண் பார்வையெல்லாம் ரொம்ப தெளிவாக கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த பூசணிக்காவை நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். இதில் கலோரி ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். மற்ற சத்துக்கள்லாம் அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக நமக்கு கொடுக்கும். நல்ல மஞ்சள் பூசணி பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக கொஞ்சம் காரசாரமாக செய்யும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதத்திலே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றலாம். இல்லை சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கும். இந்த தண்ணி எல்லாம் வற்றி வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் வற்றிட்டு பூசணிக்காய் மட்டும் நல்லா துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய தண்ணி விட்டுட்டுனா பூசணிக்காய் ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ இது கூட தேங்காய் பூ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா போதும். சூப்பராக நல்ல மணமான டேஸ்டான ஒரு பூசணிக்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.